எடுத்துக்காட்டு 1.33. 675உடன் எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்கினால் ஒரு முழு கன எண்ணைப் பெறலாம்?
ஓகே சாமி. 675உடன் எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்கினால் அந்த எண்ணை கன எண்ணாக பெறலாம்? கணம் என்றால், கணம் என்றால் ஒரு கன எண் அல்லது வர்க்க எண் சொல்லிட்டாங்கன்னா எந்த வகுத்த முறையில போட்டு நம்ம இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம்? என்ன வகுத்தல்? இது தானா வகுத்தல் முறையில பகா காரணிப்படுத்தல் முறையில போடலாமா? தனித்தனியா நம்பர் போட்டுக்கலாமா? 675. கொஞ்சம் கீழே தள்ளுங்க. ஐந்து முடிஞ்ச எத்தனை வாய்ப்பாடு போடலாம்? ஆறில் எத்தனை ஐந்து இருக்கு? ஆறுல அஞ்சு நீங்கினா மீதி 17ல எத்தனை அஞ்சு? 17ல 15 கழிச்சா மீதி ஐந்து முடியுது. மறுபடியும் எத்தனை வாய்ப்பாடு? ஒன்றில் ஐந்து. பக்கத்துல சேர்த்து எடுத்தா 13ல எத்தனை ஐந்து இருக்கு? ரெண்டு அஞ்சு. 13ல 10 நீங்கினா மீதி இப்ப ஏழுன்னு முடியுது. ரெண்டாம் வாய்ப்பாடு வராது. அடுத்து எத்தனை வாய்ப்பாடு போடலாம்? மூன்றாம் வாய்ப்பாடு. எத்தனை மூணு 20? மறுபடியும் இங்கிருந்து போலாமா? கன எண் என்றால் அடுக்கு அப்ப அடுக்கு மூணா எழுதுனா மூணு மூணா சேர்த்துக்கலாமா?
மூன்று.
இங்க தான் இருக்கு, வேற வழி இல்ல. சொல்லுங்க, 675 ஈக்குவல் டு
மூணு
மூணு சொல்லிட்டீங்களா? ஓகே. மூணின் அடுக்கு மூன்று. ஐந்தின் அடுக்கு அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க? எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்கினார்? அப்போ உங்க மூணு அடுக்கு மூணு இங்க வந்துருச்சு. இங்க என்னதான் இருக்கு? ஐந்து அடுக்கு இரண்டு தான் இருக்கு. அப்ப எது குறை? எத்தனை குறையுது? என்ன ஒண்ணு குறையுது?
ஐந்து அடுக்கு
தெளிவா சொல்லல. ஒண்ணுன்னு போட்டா ஒண்ணு போட்டு பெருக்கிட்டா?
No miss.
அப்ப என்ன குறையுது? ஐந்து அடுக்கு ஒன்று குறையுது. அப்ப ஐந்து அடுக்கு ஒண்ணு தான் என்ன பண்ணணும்? பெருக்க வேண்டும். சரியா? சொல்லுங்க, 675உடன் ஐந்தை பெருக்கினால், அவங்க கேள்வி எப்படிதானே? எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்கினால், அப்படிதானே? அது ஒரு முழு கன எண் ஆகும். அப்ப எந்த அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா நான் எதை போட போறேன்? ஓகே.
Yes miss.